காசாவில் தற்போது ஒரு சமாதான நிலை தோன்றியிருக்கிறது. ஆனால் இந்த சமாதான நிலைக்குள்ளும் காசாவினுடைய அழுகை சத்தங்களும் கவலைகளும் இன்னல்களும் தீர்ந்த பாடில்லை. ஏன்னா காசாவை சேர்ந்த பல சகோதர சகோதரிகளை இஸ்ரேலியர்கள் கைதிகளாக சிறைகளில் அடைத்து வைத்திருக்கிறார்கள். இன்றைக்கும் கிட்டத்தட்ட 18,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன அப்பாவிகள் இஸ்ரேலுடைய சிறைகளில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இப்படி சிறைகளில் இருந்தவர்களில் இந்த தடவை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கை மூலமாக கிட்டத்தட்ட 2000 பேர் இறுதியாக தற்போது விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த விடுதலை செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் சொல்லக்கூடிய கதைகள் எல்லாம் இரத்த கண்ணீரை வடிக்கின்ற அளவுக்கு மிக மிக கொடுமையான கதைகளாக மாறி இருக்கிறது. இஸ்ரேலிய சிறைச்சாலைகள் என்பது நரகத்துக்கு நிகரானது. நாங்கள் உலகத்தில் ஒரு நரகத்தை பார்த்ததை போன்று இருந்தது என்று வெளிவந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் விவரிக்கிறது மட்டுமல்லாம, அந்த வெளியே வருகிற தருணங்களை நீங்க பார்த்தீங்கன்னா தாங்க முடியாத சந்தோஷத்தை அவங்க வெளிப்படுத்துறதை பார்க்க முடியும். மனைவியரை கட்டி அணைப்பதாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை கட்டி அணைப்பதாக இருக்கலாம், எல்லாமே ஒரு பாச பிணைப்போடு வாழ்ந்தவர்கள் என்பதை வெளிப்படையாகவே காட்டுகிற சம்பவங்களுக்கு மத்தியில் வெளியே வந்ததற்கு பிறகு அவர்கள் கொடுக்கிற பேட்டிகள் எல்லாம் நம்முடைய உள்ளங்கள் அப்படியே பீத்து பிழிகிற ஒரு காட்சியை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா நதீம் அல் ரதி என்கிற ஒரு சகோதரர் அல் ஜசீராவுக்கும் அதே போன்று தி கார்டியனுக்கும் அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி வெளியாகி இருக்கிறது. அவர் முதலில் என்ன சொல்லுகிறார் என்றால், காசாவினுடைய கைதிகளுக்கு கொடுக்கப்படுகிற தொந்தரவுகளும் கஷ்டங்களும் எந்த அளவுக்கு உச்சமாக இருக்கும் என்று சொன்னால், எங்களுக்கு சவுண்டை அதிகப்படுத்தி காதுகளில் ஜவ்வு கிழியிற அளவுக்கு தாங்க முடியாத துன்பங்களை தருவார்கள். நாங்கள் கைது செய்யப்பட்ட முதல் சில நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு நிமிடம் விடாமல் எங்களால் சகிக்க முடியாத சப்தம் எழுப்பப்பட்டு உளவியல் ரீதியாக நாங்கள் உச்சமாக பாதிக்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த தான் பட்ட துயரத்தினுடைய ஆரம்ப கட்டத்தை சொல்லுகிறார். ஏன்னா ஓவராக சப்தத்தை எழுப்பி ஜவ்வுகள் வெட்டிக்கிற அளவுக்கு மனிதனால் தாங்க முடியாத துன்பமாக அந்த துன்பத்தை கொடுப்பது மட்டுமல்லாமல் மின்சார கதிரைகளில் நாங்கள் அமர வைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு நாள் விடாமல் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தாக்குதல்களுக்கு உள்ளாகி இருக்கிறோம். நகங்கள் பீக்கப்பட்டிருக்கிறது, பூட்ஸ் கால்களால் ஒவ்வொரு நாளும் மிதிக்கப்பட்டிருக்கிறோம், அழிக்கப்பட்டிருக்கிறோம். பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், உடலியல் ரீதியாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இளைஞர்கள், சிறுவர்கள், முதியவர்கள் என்று எந்த பாகுபாடுமே இல்லாமல் எங்களை மொத்தமாக நாசப்படுத்தி கொண்டிருந்தது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிறார் நதீம் அல் ரதி என்று சொல்லக்கூடிய சகோதரர். அவர் கூடுதலாக விவரிக்கும் போது சொல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் என்னன்னா, நான் விடுதலையாகி வரப்போகிறேன் என்கிற தகவல் எனக்கு கிடைத்தது. கிடைத்ததோட உனக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி இருக்கிறது என்று சொன்ன இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் எனக்கு இறுதியாக தந்த மகிழ்ச்சியாக அவர்கள் எதை சொன்னார்கள் தெரியுமா?
என்னை அத்தனை நாள் நான் எவ்வளவு தாக்குதலுக்குள்ளானேனோ அதைவிட உச்சமாக என்னை கடுமையாக தாக்கினார்கள், கூட்டமாக அடித்து நொறுக்கினார்கள் என்று சொல்லுகிறவர் நான் காசாவை மங்கலான கண்களால் தான் பார்க்கிறேன் என்கிறார். காரணம் என்னன்னா, இருட்டு அறைகளுக்குள் சூரிய வெளிச்சமே இல்லாமல் ஒரு ஆண்டுக்கு மேலாக நான் இருந்திருக்கிறேன். என்னுடைய பார்வை கெட்டு போயிருக்கிறது. பூட்ஸ் கால்களால் நான் வாங்கிய அடிகளால் என்னுடைய கண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் விவரிக்கக்கூடிய நதீம் அல் ரதி அவங்க மேலதிகமாக என்ன சொல்றாருன்னா, சிறைச்சாலை என்பது ரொம்ப ரொம்ப நெரிசலானதாக இருந்தது, எந்த விதமான காற்றோட்டமும் இல்லாததாக இருக்கும், நோய் தொற்றுகள் உச்சமாக இருந்தது, எங்களுக்கான மருத்துவ உதவிகள் எதுவுமே கிடைக்கவில்லை என்கிறார். ஆனால் காசாவில் இருந்த இஸ்ரேலுடைய பணைய கைதிகளுக்கு அவர்கள் தொழுவதற்கான வணங்குவதற்கான இடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வணங்குவதற்கு தேவையான அவர்களுடைய வேத புத்தகம் தோரா கொடுக்கப்பட்டிருக்கிறது, மருத்துவ உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறது, உணவுகள் தாராளமாக கிடைக்கிற போதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கைதிகளை பார்த்த விதமும் இவர்கள் கைதிகளோடு நடந்து கொண்ட விதமும் மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசமாக நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் நதீம் அல் ரதி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் ரிலீஸ் ஆகி வரும்போது என்னுடைய மனைவியும் என்னுடைய குழந்தைகளும் எனக்காக காத்திருப்பார்கள் என்கிற ஒரு மன நிம்மதியோடு திருப்தியோடு இறைவனை புகழ்ந்தவனாக சிறைகளை விட்டு நான் வெளியேறி வந்து கொண்டிருந்தேன். எனது இளைய மகள் சபாவை தவிர மற்ற அத்தனை பேருமே கொல்லப்பட்டு விட்டார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அவருடைய மனைவி உயிரோடு இல்லை, பிள்ளைகள் 2 பேர் உயிரோடு இல்லை, அவருடைய குடும்பத்திலே தாய் இல்லை, தந்தை இல்லை, மனைவியினுடைய குடும்பத்தினுடைய தாய் தந்தையர்கள் சகோதரர்கள் யாரும் இல்லை, இவருடைய சகோதரர்கள் யாரும் இல்லை. இவருடைய ஒரே ஒரு குழந்தை சபா மாத்திரம் அனாதையாக நிர்கதியான நிலையில் நின்றார். கட்டி தழுவி ஆறத் தழுவி முத்தம் கொடுத்து அழுது புலம்புகிறார் நதீம் அல் ரதி அவர்கள். இப்படி காசாவில் இந்த இஸ்ரேலுடைய துன்புறுத்தல்களால் அழிவுக்குள்ளானவர்கள், துன்பத்துக்குள்ளானவர்கள் என்கிற லட்சோப லட்சம் மக்களுக்கு மத்தியில் சிறையிலிருந்து வெளியாகி இருக்கக்கூடியவர்களுடைய கதைகளை கேட்கும்போது தூக்கம் கெடுகிறது, உண்ண முடியாத நிலை ஏற்படும். இந்த செய்திகளை எல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் நிம்மதி கெட்டு போய் பெருமூச்சு விடுவீர்கள். அந்த அளவுக்குண்டான அவஸ்தைகளை அந்த சகோதரர்கள் பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலா தான் அவர்களுக்கு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு இன்னும் பல கதைகள் இருக்கிறது, பல வரலாறுகள் இருக்கிறது. அந்த சகோதரர்கள் பட்ட கஷ்டங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தனித்தனி வீடியோக்களாக சிறைகளில் அவர்கள் பட்ட அவஸ்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். பிரார்த்திப்போம், ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோம் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக.